விஜயின் கட்சி பாடலுக்கு மாசாக ஆடும் சஞ்சய். Vijay அரசியலில் அடியெடுத்து வைப்பார் என கடந்த சில ஆண்டுகளாக எதிர்பார்க்கப்பட்டு வந்த நிலையில் கடந்த இரண்டாம் தேதி தமிழக வெற்றிக்கழகம் என்ற கட்சியை தொடங்கினார். இதனை அறிக்கை மூலம் அறிவித்தார். Vijay கட்சியின் சின்னம் மற்றும் கொடி குறித்த தகவல் விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தமிழ் சினிமாவின் முன்னணி இசையமைப்பாளர்களில் ஒருவர் சந்தோஷ் நாராயணன். குறும்படம் மூலமாக தமிழ் சினிமாவிற்குள் பிரவேசித்த பல இயக்குநர்களின் படங்களுக்கு இசையமைத்த பின்னர் ரஜினியின் காலா மற்றும் கபாலி ஆகிய படங்களுக்கு இசையமைத்து பிரபலமானார். இந்த நிலையில் அவர் சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் நீயே ஒளி என்ற பெயரில் இசை நிகழ்ச்சியை நடத்துகின்றார். இது சம்பந்தமான பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசும்போது அவர் விஜயின் அரசியல் வருகை வாழ்த்துக்கள் தெரிவித்திருந்தார். அப்பொழுது பேசிய அவர், நடிகர் Vijay எனக்கு தனிப்பட்ட முறையில் தெரியும். அவரின் நேர்மை அரசியலும் வெளிப்பட்டால் எல்லோருக்கும் நல்லதுதான் அமையும். அவரின் கொள்கைகளை பொறுத்ததே அவரின் வாக்குகளும் அமையும். அவர் கட்சியின் பிரச்சார பாடலுக்கு இசையமைக்க என்னை அழைத்ததால் நான் செய்து கொடுப்பேன் என கூறியுள்ளார். விஜயின் பிரச்சார பாடலுக்கு பல பிரபலங்கள் ஆட வைக்க வாய்ப்பு இருக்கின்றதாம். இதில் Vijay மகனும் ஆடுவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே விஜயின் வேட்டைக்காரன் படத்தில் ஒரு பாடலுக்கு ஆடியிருந்தார். தற்பொழுது முதல் படத்தை இயக்க தீவிரமாக வேலை செய்து வருகின்றார்.